அவனுக்கு சீட்டா ஆடி இருந்தாங்க சொன்னா அதை அவன் சொன்னேன் எனக்கு சீட்டா ஆடுறவங்களை கண்டாலே ஒரே நடுத்தும் மச்சான் எனக்கு சீட்டுடைய நம்பர் நம்பர்லாம் ஒன்னும் தெரியாத விஷயத்த சொல்றா ஓடியா ராஜா ஓடியா நானா வச்சா கட்டணா கட்டணா வச்சா ஒரு ரூபா அப்படின்னு பொம்மையை காட்டி கத்திக்கிட்டு கிடந்தான் நீ கொடுத்த நாளாக கரெக்டா நானும் பொம்மையில தான் வச்சேன் அந்த கழுத திடீர்னு கிளாவர் எட்டாம் வந்தா மாறுமா மச்சாம் அது மட்டும் ஜாக்கியா இருந்துச்சு நான் இருந்துச்சுன்னா உனக்கு சீட்டாட தெரியாதுன்னு சொன்னீங்கல்ல பின்ன கிளாவர் எட்டாம் வந்து ஜாக்கியன்னு எப்படி தெரியும்

என்ன அந்த லிமிட்ல கொண்டு என்ன நிர்றताதே என்னால தாங்க முடியாது ஏமா அம்மா எல்லாரும் சோத்த வேத்துல வச்சு கட்டிட்டு போறதுன்னு சொல்வாங்க நீ என்னடா டிபன் பாய்சே கட்டிட்டு போறேய் தூங்கு பையன் நூறு சொல்லி வந்து நம்ம கேசி என்ன பாச்சே நமக்கு கோட்ல

நீ ஊர விட்டு போனதுல இருந்து போறது இல்லையா மதிப்பு போய்டுமா இருந்தாலும் போறது அதானே என்ன ஒவ்வொரு பயனும் எதிர்பார்த்துட்டு இருக்கான் இருக்கு வெளியில போன தோலை குறிச்சி கஞ்சா போல ஐயோ என்ன சேர்த்துட்டு உனக்கு தெரியாத இல்ல மிச்சா நான் கொள்ளையடிக்கலாம் கொலை பண்ணல எல்லாம் பழைய பாக்கிதான்

அதோட ஞாபகம் வந்துருச்சு மச்சான் உன் கூட வேலை செய்திருந்தா ராஜே ஆமா ராஜே பெரிய பணக்கார ராய்தான் அப்படியா பெரிய பணக்காரன் ஆஹ் தம்பி அவன் கார் என்ன பங்களா என்ன பை வெட்டி ஆளுங்க என்ன மில்லு என்ன மேஸ்திரி என்ன வேலை ஆஹ் மச்சான் நீங்க ரெண்டு பேரும் வேலை செய்யறீங்கல்ல ஆமா அதான் அவன் வேலை பார்த்துட்டான் அப்படின்னா அவன் சொந்தத்தால வாங்கிட்டான் ஆச்சரியமா இருக்குப்பா ஆச்சரியம் தம்பி கூட இருக்கு ஊரெல்லாம் இதே பேச்சா கொல்லுன்னு நீ சும்மா அம்மா நீ வேற கொல்லுன்னு கிடக்கு கொலைன்னு கிடக்கு மச்சான் இப்ப அம்மா ராஜுவும் இல்ல எல்லாம் போச்சு இப்ப ராஜா சேர்க்குறான் காச்ச சேர்க்குறான் அது மட்டுமா அப்படி டிப்டப்பா கோட்டையும் தூட்டையும் மாட்டிட்டு டக்கு டக்கு நடந்து வந்தான்னா அசன் வெள்ள கார பயமா இருக்கு அதோட போச்சா அப்படியே அரக்கனால பார்த்து ஓ அவடி விடுனா நீ ஆள விடு விட்டுன்னா உடையா வந்துட்டேன் ஆமா அவன் தங்கச்சி இப்போ ஐயோ அந்த ஏன் கேக்குற அது காரி ஏறி ஓஹோ தப்பா சொல்லிட்டேனா இல்ல இல்ல கார்ல ஏறி உட்காந்துக்கிட்டு கதவை சாத்திக்கிட்டு அப்படி இடது லெப்ட் ஹேண்டால காரை ஓட்டிக்கிட்டு போறதை பார்த்தா ஆஹா இவ எந்த ஊர் இளவரசியோன்னு ஒவ்வொருத்தனும் விரல் மேல முக்க வைக்கிறான் அதோட போச்சா இந்த ஊர்ல இருக்கிற லட்சாதிபதி கோடீஸ்வரன் எல்லா பயிலும் ஒருத்தனோட ஒருத்தன் வெட்டிட்டு செத்துருவான் போல இருக்கு கலப்பசங்கள் எனக்கு தான் மருமங்கிறான் குமர பசங்கள் நான் தான் காலி கட்டுவேங்கிறான் போட்டி மேல போட்டி லிமிட் தாண்டி நிக்குது எனக்கு ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஐடியா உனக்கு என்ன வேண்டிய வேங்கிற முறையில நீ போய் நேரில் அவனை ஒழுங்கி உட்காந்து பேசி சும்மா நீ இருக்க முடியுமோ அவன் கிட்ட கேட்டு ஒரு சின்ன வேலையில உட்காந்துட்டீங்க அவனு நானும் ரொம்ப நாளா ஒன்னா பழைய ஒரே இடத்துல வேலை பார்த்திருக்கான் அவன் இப்ப உயர்ந்த நிலையில இருக்கிறான் அவன்கிட்ட போய் நான் வேலை கேட்கலாமா கேட்டா தான் கொடுப்பானு விஜயத்துல தம்பி சும்மா இருந்தா நீயிருக்க நாளைக்கு உனக்கும் கால காலத்துல ஒரு கல்யாணம் காட்சி நடக்க வேண்டாம்

கபத்தான ஒரே தலையாம் யோ இந்த வீட்டுக்கு என்ன செவிட்டு பவனானே பேரா எந்த குருட்டு பேசனது நான் தான் சொல்றேன் எவ்வளவு நேரையா கதவை தட்டுறது கொஞ்சம் கூட ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லையே ஏ இல்ல நான் இருக்கானே நீ இரு உன் மாளாளியை கூப்பிடு முதலாளி ஹ உள்ள இருக்க நான் வந்திருக்கறதாக சொல்லுப்போம் ஆமா நீங்க யாருங்க என்னயா அது அசிங்கமா கேக்குற செங்கல் ராயன்னா சிரிக்கிற புள்ள கூட அழுமையா பயமுறுத்தல்லே பேர் வாங்கிருக்கா இருக்கு இந்த பேரு வரதுன்னா சும்மாவா முட்டாளுக்கும் முரடனுக்கும் தானையா சீக்கிரத்துல பேர் வரும் அது என்னமோ நீ ஒண்ணும் ஆமோதிக்காத முதலாளிய கூப்பிடு இப்ப ஒண்ணும் பார்க்க முடியாது அவர் பூஜையில் இருக்காரு நீ போயிட்டு வா கடவுளை கும்பிடுதுல இருந்து கல்யாண விஷயம் வரைக்கும் கங்கானிங்களா இதுக்கு கமிஷன் வேற நானும் ஒத்துக்க உட்கார் இருக்கட்டும் சும்மா உட்கார சும்மா இருக்கட்டும் நீண்ட மரியாதை கொடுக்கிறேன் அப்ப நான் நின்றுக்குறேன் பாரு உன்னால எனக்கு ஒரு காரியம் சக்சஸ் ஆகு அதை சரிவர செய்து முடிச்சு இந்த வருஷம் உனக்கு வர்ற பிள்ளையார் சதுர்த்தி பொங்கல்ல இருந்து தீபாவளி வரைக்கும் நான் பாத்துக்கிறேன் இவ்வளவுதானே என்னது இந்த வீட்டில் ராணின்னு ஒரு பொண்ணு இருக்கிறாள் ஆமா அவ யார் தெரியுமா எங்க முதலாளியோட பொண்ணு ஐயா மண்ணு அவையனுடைய கண்ணயா என் ஆறுயிர் காதலி என்னது கொசு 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 கொசுவுக்கு ஒரு அடியாளா அப்பா கொசு அடிச்சான் இந்த வீட்டுல பறக்கிற கொசுவுக்கெல்லாம் மருந்தடிச்சா என்ன மருந்ததுக்கு எல்லாம் கையாலே அடிச்சு சரிப்படுத்த ஆமா அந்த பொண்ணு உங்களை விரும்புதா அவ கண்ணில இருந்துதானையா காதல் இன்னதுங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன்

என்ன தெரியாதுன்னு சொல்லி உலக காதல் சருத்தரத்துக்கே கலங்கத்தை ஏற்படுத்தாத மனசுல எதையும் மறைச்சி வைக்காத விபரமா வெறிய சொல்லு அப்பா இந்த ஆண் என்னமோ வளர்றா உண்மை புதுசா சொல்றேன் பூவுக்கு வாசனையும் பொண்ணுக்கு நாணத்தையும் பிறக்கும் போதே ஆண்டவன் ஏற்படுத்தியிருக்கிறான் என் முன்னால இதெல்லாம் சொல்லுமா நீங்க தனியா போட்டிட்டு போய் கேட்டு பாருங்க விஷயத்தை கக்கு கக்குன்னு கக்குனு கக்குதுடா கேட்டயா அப்பா இந்தாண் அட்ரஸ் இல்லாதவன் இருக்கு நான் எங்கயாவது வெளில போறேன் என் பின்னாலயே சித்திரம் ஏண்டா உண்மையா உம்மதான் இழுப் இருக்குற இடத்துல தான ஈசுட்டும் நீ ஓளங்க அழியப் போறயா போலீஸ கூப்பிடமா டேய் வாயைத் திறக்காதே சொரைச்சுப் போறே சொரைச்சு போலீஸ்